உன்னை கோழையாக்குவதும் பலசாலியாக்குவதும் உன் எண்ணங்களே. நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். உன்னை பலவீனன் என்று நீ நினைத்தால் நீ பலவீனம் அடைந்து விடுவாய். நீ வலிமையுடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவனாவாய். உங்களது ஆரோக்கியம், அறிவு, ஆன்மீகம் இவை மூன்றுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் விஷம் என கருதி நிராகரித்து விடுங்கள். பிறர் முதுகுக்கு பின்னால் நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை அவர்களை தட்டி கொடுப்பது மட்டும்தான். உன்னுடைய பார்வை தோட்டத்தில் உள்ள மலர்களின் மேல் இருக்க வேண்டுமே தவிர உதிர்ந்த சருகுகளின் மேல் அல்ல. நட்சத்திரங்களின் அழகை ரசிப்பதன் மேல் இருக்க வேண்டுமே தவிர அதை சுற்றியிருக்கும் இருளின் மீதுள்ள பயத்தை அல்ல. ஒரு லட்சியத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதையே உங்கள் வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதை நினைத்து கனவு காண தொடங்குங்கள். அந்த லட்சியத்திற்காகவே வாழுங்கள். மூளை, தசை, நரம்பு, ரத்தம் என உங்கள் உடம்பில் ஒவ்வொரு பகுதியிலும் உங்கள் லட்சியம் நிறைந்து இருக்கட்டும். பிறரின் கருத்துக்கள் நல்ல நோக்கமாக இருந்தாலும் சரி, தீய நோக்கமாக இருந்தாலும் சரி, உங்களின் லட்சியத்திற்கு உரமாக மாற்றிடுங்கள். இதுதான் உங்கள் முயற்சியில் வெற்றி அடைவதற்கான சிறந்த எளிமையான வழி. முப்பத்து முக்கோடி தேவர்கள் மீது நம்பிக்கை இருந்தும், உங்கள் முன்னிருக்கும் அத்தனை சாமி படங்களின் மீது நம்பிக்கை இருந்தும், உங்கள் ஒருவன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நீங்கள் தோற்பது உறுதி. உன்னால் முடியும் என்று முதலில் நீ நம்பு. அதற்கு உன் எதிரில் இருக்கும் தெய்வம் உதவும் என்று நம்பு. எதையும் ஆழமாக நேசிக்காதே. குழப்பம் மட்டும்தான் எஞ்சியிருக்கும், முடிவு கிடைக்காது. எதையும் யாரிடமும் யாசகம் செய்யாதே, அவமானம்தான் கிடைக்கும். அன்பை அடிப்படையாக கொண்டு செய்யும் எந்த செயலும் நிச்சயம் மகிழ்ச்சியில்தான் முடியும். பலவீனத்தை சக்தி போலவும், உணர்ச்சியை அன்பு போலவும், கோழைத்தனத்தை வீரம் போலவும் காட்டவே நாம் எப்போதும் முயற்சி செய்கிறோம். வீண் ஆடம்பரம், பலவீனம் தோன்றும் பொழுது இது உனக்கு உகந்ததல்ல, இது உனக்கு உகந்ததல்ல என்று உங்கள் மனதிடம் கூறிக்கொண்டே இருங்கள். நம் வாழ்வில் நடக்கும் எதுவும் தோல்வியோ அவமானமோ அல்ல. எல்லாமே மனிதர்களின் அந்தந்த நேரத்து நியாயம் மட்டும்தான். சிரமப்படாத மனிதன் எதையுமே சாதிக்க மாட்டான். ஏனென்றால் இவ்வுலகம் என்னும் பயிற்சி கூடத்தில் நாம் பயிற்சி பெற மட்டுமே வந்துள்ளோம். பயிற்சி என்பது சிரமங்கள் நிறைந்ததுதான் என்பதை மறந்து விடாதீர்கள். நெருப்பு சுடும் என்பது அறிவு, தொட்டு பார்த்து சுட்டுக்கொள்வது உணர்வு. இனி நெருப்பை தொடக்கூடாது என்று தோன்றுவது ஞானம். அறிவுரை கேட்டு அனுபவித்து பார்த்தால்தான் ஞானம் கிடைக்கும். எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்று கணக்கு பார்த்து கொண்டே இருப்பவனால் எதையுமே சாதிக்க முடியாது. முயன்று எதையும் செய்பவனே வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். மிக பெரிய சந்தோஷம் வந்தாலும் சரி, மிக கொடுமையான கஷ்டகாலம் வந்தாலும் சரி, இப்போது இருக்கும் சூழ்நிலைக்கு நான் தான் பொறுப்பு என்ற எண்ணம் இருந்தால் எதையும் எளிதில் கடந்து விடலாம். தோல்வி இல்லாத வாழ்க்கையில் எந்த பயனும் இல்லை. தோல்வியின் சுவை இல்லாத வெற்றியே இல்லை. அது ஒரு சிறு முயற்சி மட்டும்தான்.
வாழ்வின் சுவை போராட்டத்தில்தான் இருக்கிறது. பிறரின் துன்பம் அறிந்து அவருக்கு எதை எப்பொழுது தர வேண்டும் என்று உணர்ந்து ஒருவன் உதவி செய்கிறானோ அவனுக்கு இறைவனே நேரில் வந்து உதவி செய்வார். தீமையை தீமையால் எதிர்க்காதே என்ற மிகச் சிறந்த சிறப்பான இயேசுநாதரின் பழமொழியை இவ்வுலகில் யாருமே கடைபிடிக்கவில்லை. மனிதனை தவிர பிற உயிர்கள் தங்களுடைய குணங்களையும் இயல்புகளையும் ஒருபோதும் மாற்றிக்கொள்வதே இல்லை. நீ தனிமையில் இருக்கும் பொழுது என்ன உனக்கு தோன்றுகிறதோ அதுதான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும். உண்மையில் உன் எதிர்காலமும் அதுவாகத்தான் இருக்கும். உங்களிடம் எல்லையற்ற பொறுமையும் விடாமுயற்சியும் இருந்தால் வெற்றி நிச்சயம். வெற்றி பெற வேண்டும் என்ற பதட்டம் இல்லாமல் இருப்பதுதான் வெற்றி பெறுவதற்கான முதல் தகுதி. புன்னகையின் வழியாகவும் அழுகையின் வழியாகவும் நாம் பல பாடங்களை கற்றுக்கொண்டே இருக்கிறோம். அனுபவம் ஒன்றுதான் மிகச்சிறந்த ஆசான். உன் விதியை படைப்பவன் நீயே என்பதை முதலில் புரிந்து கொள். உனக்கு தேவையான எல்லா வலிமையும் உதவியும் உனக்குள்ளே குடிகொண்டுள்ளது. உனக்கு தேவையானதை உன்னிடம் மட்டுமே கேள். மற்றவர்கள் உங்களை என்ன நினைத்தாலும் என்ன செய்தாலும் நீங்கள் உங்கள் லட்சியத்தில் குறிக்கோளாயிருங்கள். உங்கள் மனதில் நீங்கள் வலிமையுடன் இருந்தால் எதனாலும் உங்களை தடுக்க முடியாது. முதுகுக்கு பின்னால் துரோகம் செய்துவிட்டு முன்னால் நின்று காப்பாற்றுவதைப் போல நடிப்பவர்களை இங்கு அதிகம். யாரையும் வெறுக்காதீர்கள். ஏனென்றால் நீங்கள் காட்டும் வெறுப்பு உங்களுக்கே என்றாவது ஒரு நாள் திரும்பி வருவது உறுதி. எதிரியிடம் கூட கனிவாய் பேசி அன்பை செலுத்துங்கள். உனக்கு இன்று ஏற்பட்ட துன்பத்திற்காக மனம் வருந்தாதே. அதுதான் உனக்கு வருங்காலத்தில் எதையும் தாங்கும் மன வலிமையை தரும். துணிவுடன் இரு. இப்போது இருக்கும் மிகப்பெரிய வெற்றியாளனும் கூட ஏளனம், அவமானம், நிராகரிப்பு போன்றவைகளை கடந்துதான் வந்திருப்பான். நீங்கள் செய்யும் நல்ல செயல்கள் மேலானதுதான். ஆனால் அதையும் விட மேலானது உங்களுக்குள் உதிக்கும் நல்ல எண்ணங்கள் மட்டும்தான். நம் வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது இல்லை என்பதை உணர ஆரம்பித்து விட்டால் உங்களுக்குள் இருக்கும் ஆணவம் காணாமல் போய்விடும். ஒரு தவறு செய்தால் அதை ஒப்புக்கொள்ளுங்கள். விரைவில் அதை சரி செய்து விடலாம். ஆனால் செய்த தவறை இல்லை என்று சாதிக்காதீர்கள். அது ஒருபோதும் சரியாகாது. ஒரு நிமிடம் நீ கவலைக்கு இடம் கொடுத்தால் ஒவ்வொரு நிமிடமும் அதற்கு உன் மகிழ்ச்சியை உணவளிக்க வேண்டும். உன் வாழ்வில் எதை இழந்தாலும் துணிச்சலுடன் போராடு. நம்மை கோபப்படுத்தும் எரிச்சலூட்டும் விஷயங்களை விட நமது கோபமும் எரிச்சலுமே நமக்கு அதிக தீங்கை விளைவிக்கும். இவ்வுலகில் உள்ள அனைத்துமே நிலையற்றது, மகிழ்ச்சியும் சேர்ந்துதான். எதன் மீதும் ஆர்வம் இல்லாமல் வாழ்வதன் மூலம் மன அமைதி கிடைக்கும். லட்சியமில்லாதவன் இருட்டான பாதையில் தடுமாறி சென்று கொண்டிருப்பான். லட்சியத்தோடு பயணிப்பவன் இருட்டிலும் தெளிவோடு நடப்பான். நீ தனிமையில் இருக்கும் பொழுது உனக்கு என்ன தோன்றுகிறதோ அதுதான் உன் எதிர்கால வாழ்க்கையாகும். செயல்களால் வெற்றியடைய முடியவில்லை என்றால் செயல்களை மாற்றுங்கள், இலக்கை அல்ல. நீங்கள் உங்களுக்கு எதை செய்ய மாட்டீர்களோ அதை மற்றவர்களுக்கும் செய்யாதீர்கள்.
உன் தேவை என்ன என்று அறியாமல் தேடிக்கொண்டே இருந்தால் எவ்வளவு தேடினாலும் கிடைக்காது. எனக்கு ஒரு பிரச்சனை என்று சொல்லாதீர்கள். பிரச்சனை என்று சொன்னாலே கவலையும் பயமும் கட்டாயம் வரும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லி பாருங்கள். தைரியமும் நம்பிக்கையும் தன்னால் பிறக்கும். நீ நல்லவன் என்பதால் உன்னை யாரும் ஏமாற்ற மாட்டார்கள் என நினைப்பது முட்டாள்தனம். நீ சைவம் என்பதால் சிங்கம் உன்னை சாப்பிடாமல் போகாது. நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடங்களை பொறுத்து அமைவதில்லை, நம்மோடு பயணிக்கும் மனிதர்களை பொறுத்தும் அமைவதில்லை. அதை நீ எப்படி எடுத்துக் கொள்கிறாய் என்பதை பொறுத்தே அமைகிறது. வாழ்க்கையும் சூழ்நிலையும் உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களும் எப்படி வேண்டுமானாலும் மாறட்டும். உன்னுடைய எண்ணங்கள் நேர்மறையாக இருந்தால் உனக்கு நடக்கும் அனைத்தும் நல்லதாகவே இருக்கும். உன் வாழ்வில் துன்பத்திற்கோ கோபத்திற்கோ கொஞ்சமும் இடம் கொடுத்தாலும் உன் வாழ்நாள் முழுக்க அவற்றிற்கு அடிமையாக நேரிடும். துன்பம் வரும் நாளில் உன் மனதிற்கு பலம் கொடு, மனதை திடப்படுத்து. நீ போகும் இடமெல்லாம் உனக்கு வழிகள் பிறந்து கொண்டே இருக்கும். நீ எதிர்பார்க்கும் முடிவு உங்களுக்கு எப்பொழுதுமே கிடைக்காது. உங்கள் செயலில் கவனத்தை செலுத்துங்கள். உங்களுக்கு எது தேவையோ எது சரியோ அது சரியான நேரத்தில் சிறப்பாய் நடக்கும். உனக்கு வரும் அவமானங்களை உன் வெற்றிக்கு உரமாக மாற்று. யாரும் எட்டாத உயரத்தில் உன்னை கொண்டு செல்லும். யாராலும் எளிதாக சம்பாதித்து விட முடியாத ஒன்று நிம்மதி மட்டுமே. எதிர்பார்ப்பதை விட ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள். எப்போதுமே நிம்மதி கிடைக்கும். முடிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையும் முடித்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயமும் தான் முடியாத காரியத்தையும் முடித்து காட்டும் வல்லமையை தரும். உனக்குள் எழும் உன் உயர்ந்த எண்ணங்களே உன்னை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு போய் நிறுத்தும். சில நேரங்களில் சில மனிதர்கள் கற்றுத்தரும் பாடங்கள் எந்த புத்தகங்களிலும் இருக்காது. நல்லது மெதுவாகத்தான் நடக்கும், கெட்டது உடனே நடந்துவிடும். அதனால் எதிலும் பொறுமை அவசியம். முட்டாள்களின் முழு வாழ்க்கையும் ஒரு நல்ல புத்திசாலியின் ஒரு நாளுக்கு சமமாகும். ஒரு நொடி வாழ்ந்தாலும் புத்திசாலியாய் வாழ்ந்துவிடு. நீங்கள் தவறு செய்திருந்தால் அதை நீங்கள் ஏற்க தயங்கினால் அது உங்களுக்கு நூறு மடங்காய் திரும்பி வரும். செய்யும் தவறை ஏற்றுக்கொள், மன்னிப்பு கேட்க கற்றுக்கொள். எங்கே விழுந்தாய் என்று பார்க்காதே, உடனே எழுவதில் கவனம் செலுத்து. இப்போது இருக்கும் உன்னுடைய தோல்வி நிரந்தரமல்ல. மீண்டும் முயற்சி செய், மீண்டும் மீண்டும் முயற்சி செய். நாம் துணிந்தால் வாழ்க்கை வழிகாட்டும், அதற்கு வேறு வழியே இல்லை. ஆனால் துவண்டு நின்றால் இருள் சூழ்ந்துவிடும். ஒரு சூழ்நிலையை நீ எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதை பொறுத்தே நாளைய வாழ்க்கை சிறப்பாக மாறும். அமைவதெல்லாம் வாழ்க்கை அல்ல, உனக்கு தகுந்த மாதிரி அமைக்க முயற்சி செய். நீங்கள் எதை கண்டு பயப்படுகிறீர்களோ அதுதான் உங்களை சுற்றி சூழ்ந்து நிற்கும். வீசுகின்ற வாசனையை பொறுத்துதான் மலர்கள் மதிக்கப்படுகின்றன. உன் எண்ணங்களை பொறுத்துதான் உன்னை சுற்றி நல்ல மனிதர்களா கெட்ட மனிதர்களா என்பது அமையும். வெற்றி என்பது இடங்களை பொறுத்து அமைவது இல்லை, முயற்சியும் தன்னம்பிக்கையும் அதன் விவேகத்தையும் பொறுத்தே அமைகிறது. எதுவுமே இல்லாமல் தான் பிறந்தோம் என்று தெரிந்தும் எல்லாமே வேண்டுமென்று அலைந்து திரிவது ஏன்? எதுவுமே நிரந்தரமில்லை என்பதை உணர்ந்தும் இது என்னுடையது என்று சண்டையிடுவது ஏன்?
முற்றுப்புள்ளி வரை வாழுங்கள். வெற்றியோ தோல்வியோ அது உங்களின் அணுகுமுறையை பொறுத்தது. வாழ்வது மட்டுமே வெற்றி. தோல்வி என்ற ஒன்று வாழ்க்கையில் இல்லை. உங்களுக்கு மட்டுமல்ல, வேறு யாருக்குமே தோல்வி என்ற வார்த்தையே இல்லை. நினைத்தது நடக்கவில்லை என்றால் தோல்வி, தோற்றுவிட்டேன் என்று கூவி அழுகிறான். எதிர்பார்த்ததுக்கு மேல் கிடைத்துவிட்டால் வெற்றி என்று கத்துகிறான். வாழ்க்கை அவ்வளவுதான். பொறுமையுடன் காத்திரு. மெல்ல நடந்தாலும் நேர்மையுடன் நடைபோடு. கடைசி நிமிடத்தில் கூட மாறிய ஆட்டங்கள் பல உண்டு. எதையும் பொறுத்து கொள்ளும் பொழுது நல்லவர்களாக தெரியும் நீ எதிர்த்து கேள்வி கேட்ட உடனேயே உலகிலேயே மிகவும் கெட்டவனாக மாறிவிடுகிறாய். இருக்கும் இடத்தை அனுபவிக்க தெரிந்தவனுக்கு எங்கு சென்றாலும் சொர்க்கம்தான். எத்தனை தோல்வி வந்தாலும் பரவாயில்லை, கற்றுக்கொள். முடியும் வரை முயற்சி செய். உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்தது முடியும் வரை. எதையும் அவ்வளவு எளிதாக விட்டுவிடாதே. உலகில் மிக மிக சிறப்பான அனைத்தும் அதற்கான நேரம் எடுத்துக்கொண்டுதான் வெளியில் வரும். இதுவும் கடந்து போகும். ஆனால் எதுவும் மறந்து போகாது. உன்னால் மாற்றவும் முடியாது. அதனால் அதே இடத்தில் நின்று கொண்டிருக்காமல் கடந்துவிடு. அடுத்த நொடி கூட இன்பமாயிருக்கும். எல்லாமே இனி நல்லதாகத்தான் நடக்கும் என்ற நம்பிக்கைதான் பலரின் வாழ்வை இனிமையாக்குகிறது. கண்ணீர் தோல்வியிலும் வருத்தத்திலும் மட்டும்தான் வருகிறதா என்ன? சந்தோஷத்திலும் வரும், வெற்றிகளிலும் வரும். எல்லாமே நீ பார்க்கும் பார்வையில் இருக்கிறது. பார்வையை மாற்றினால் எதுவுமே அழகுதான். உன்னை வீழ்த்திவிடவும் அழ வைக்கவும் எல்லோராலும் முடியும். ஆனால் உயர்த்திவிட, ஆறுதல் கூற உன்னை விட மிகச் சிறந்த மனிதன் எவனும் இல்லை. உன்னை ஏமாற்றியவர்களுக்கு ஒன்றை மட்டும் சொல்லிவிட்டு விலகிவிடு. இன்று எனக்கு, நாளை உனக்கு, அவ்வளவுதான். எதுவாக இருந்தாலும் சரி, எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் சரி, மிதக்க கற்றுக்கொள். மூழ்கி விடாதே. எதுவுமே நிரந்தரமில்லை. நீ தகுதியில்லாதவன் என்று சொல்ல இங்கு யாருக்குமே தகுதியில்லை. உணர்ந்து கொள். உன் இடத்தை நீயே உருவாக்கு. உன் மதிப்பை நீயே வகுத்துக்கொள். சத்திய வாக்கு இது. சோர்வடைந்து விடாதே. நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் காலம் மிக அழகான ஆச்சரியமான விஷயங்களை உன் கண்முன் கொண்டு வந்து நிறுத்தும். ரசிப்பதற்கு தைரியத்தோடு காத்து கொண்டிரு. நம் பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு சரித்திரமாக இருக்க வேண்டும். அதற்கு உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சவாலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பிரச்சனை என்றால் பயம்தான் வரும். சவால் என்று சொன்னால் தைரியம் வரும். நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்று உன்னுடைய எண்ணங்களும் செயல்களும் தான். உண்மையில் எதிர்காலம் என்பது உனக்காக காத்து கொண்டு இல்லை. நீதான் உன் எதிர்காலத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறாய், உன்னுடைய எண்ணங்களாலும் செயல்களாலும். உன்னால் எந்த தவறும் நடக்கவில்லை என்றாலும் உன்னால் சரி செய்ய முடியும் என்றால் தாராளமாக சரி செய். இறைவன் அனைவருக்கும் அந்த வாய்ப்பை கொடுப்பதில்லை. சரித்திரத்தில் ஒரு முறை உன் பெயர் பொறிக்கப்பட வேண்டுமானால் தோல்வி என்ற உளியால் பல முறை நீ செதுக்கப்பட வேண்டும். எதை நீ நினைத்து ஏங்கிக் கொண்டே இருக்கிறாயோ அது உனக்கு நிச்சயம் கிடைக்கும். அதற்கான சரியான நேரம் வரை காத்திரு, அது போதும்.
அனைவராலும் ஆனந்தமாய் வாழ முடியும். ஆனால் அதற்கு பிறரை இவர்கள் இப்படித்தான் என்று மதிப்பீடு செய்யாமல் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் வெற்றி பெற சூதாட்டம் ஒன்றும் சிறந்த வழி அல்ல. மெல்ல நடந்தாலும் நேர்மையுடன் நடைபோடு. வெற்றி உனக்கு மட்டும்தான். அதுவும் நிரந்தரமான வெற்றி எப்போதுமே உனக்கு மட்டும்தான். இன்று கடினமாக இருக்கலாம், நாளை இன்னும் மோசமாக இருக்கலாம். ஆனால் நாளை மறுதினம் பிரகாசமான நாளாக இருக்கும். நம்பிக்கையை இழக்க வேண்டாம். வெற்றி வெற்றி என்று எந்த செயலையும் செய்யாதே. அது ஒரு தீய பழக்கமாகவே மாறிவிடும். வெற்றிக்காக எதையும் செய்ய தோன்றும். உன் செயலில் உண்மையாக நேர்மையாக செயல்படு. வெற்றி உன்னை தேடி வரும். உண்மையில் அது உனக்கு தோல்வியானாலும் வெற்றியாகவே உன் கண்களுக்கு தெரியும். அதுதான் உண்மையான வெற்றி. மற்றவர்கள் உன்னை கேவலமாய் நினைப்பதில் தவறில்லை. ஆனால் நீயே உன்னை கேவலமாய் நினைப்பது மிக பெரிய தவறு. வழிகள் இல்லாமல் வழியும் இல்லை. வாழ்க்கை முழுவதும் ஆரோக்கியம் என்ற செல்வம் உனக்கு வேண்டுமென்றால் உன் முகத்தில் எப்பொழுதும் இருக்க வேண்டிய ஒரே ஒரு மாத்திரை சிரிப்பு. ஆரோக்கியமே முதல் செல்வம். மிக பெரிய பணக்காரர்களும் ஆரோக்கியம் என்ற செல்வம் இல்லாமல் மருத்துவமனையில் காத்து கொண்டிருக்கின்றனர். அன்பை கொண்டு அனைவரையும் வெற்றி பெறு. உன்னிடம் தோற்று போகவே அனைவரும் விரும்புவர். வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது இல்லை என்பதை புரிந்து கொள். ஆசை வார்த்தைகளை பேசி ஏமாற்றும் உறவுகள் நமக்கு தேவையே இல்லை. எந்த ஒரு செயலை செய்யும் பொழுது மனதிற்குள் பெருமூச்சு விட்டு நிம்மதி அடைகிறாயோ அதுதான் உன்னுடைய வேலை, சரியான முடிவு என்று நினைத்துக்கொள். உன்னை சுற்றி இருக்கும் சூழ்நிலைகளை மட்டுமல்ல, கோபத்தை கையாள தெரியாதவனே முட்டாள். அதை எப்படி கையாள வேண்டும் என்று அறிந்தவனே புத்திசாலி, வெற்றியாளன். அன்பை வாங்கவும் விற்கவும் முடியாது. அன்புக்கு விலை அன்புதான். ஆசைகள் புல்லாக முளைக்கும் பொழுதே கிள்ளி எறிந்து விடுங்கள். மரமானால் சிரமம் உங்களுக்குத்தான். சத்தியத்தின் பாதையில் நடந்தால் நீ யாருக்கும் பயப்பட தேவையில்லை. எளிமையாக இருப்பது உங்களை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லும். பிறரை குறைத்து பேசி உன் மதிப்பை கூட்ட நினைக்காதே. அப்படி செய்வதால் கூடுவது உன் தலைக்கணமே தவிர மதிப்பு அல்ல. உணர்ந்தவன் உயர்வான். எண்ணம் போல வாழலாம், ஆனால் பிறரை போல வாழாதே. நிரந்தரம் என்று எதுவுமே இல்லை. இன்று உனக்குள் இருக்கும் பிரச்சனைகளும் கூட. நம்மை மதிப்பவர்களை நாம் தேடி போகலாம், தப்பில்லை. ஆனால் நம்மை அலட்சியப்படுத்தியவர்களை திரும்பி கூட பார்க்க கூடாது. எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு போங்கள், அதில் தவறில்லை. ஆனால் உங்களால் ஒருவர் அழியவில்லை என்பதில் மட்டும் உறுதியாய் இருங்கள். உன் மனதில் உள்ள கழிவுகளை வெளியேற்ற தினமும் தியானம் ஒன்றே சிறந்த வழி. உன்னிடம் இருக்கும் ஒரு சொட்டு நீருக்கு எப்பொழுது நீ நன்றி சொல்ல பழகுகிறாயோ அப்பொழுதுதான் உனக்கு மழை பெய்யும். அறிவால் முடிவெடுப்பதை விட உணர்வால் முடிவெடுக்க கற்றுக்கொள். சரியான முடிவெடுக்கும் சிறந்த யுக்தி இதுதான். உன் வாழ்க்கையை உன் விதியும் கர்மாவும் தான் கட்டுப்படுத்துகிறது என்பதை நிறுத்து.
உன் எண்ணங்களே உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். விதியை நம்பிக்கொண்டே இருப்பவன் எதையுமே செய்ய மாட்டான். கடுமையாக உழைப்பவனுக்கு கவலைப்பட நேரம் இருக்காது. உன் கவலைகளை ஓரம் வைத்துவிட்டு உழைக்க தயாராகு. கவலைகள் உன்னை விட்டு ஓடிவிடும். சிக்கல் நிறைந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள உனக்கு தேவையானது மன வலிமையும் தன்னம்பிக்கையும் மட்டும்தான். உன்னை சுற்றி இருப்பவர்களின் ஆறுதல் வார்த்தைகள் அல்ல. எவ்வளவு கடினமான பாதையாய் இருந்தாலும், உடலில் வலிமை இல்லாமல் இருந்தாலும் மனதில் வலிமை இருந்தால் எளிதில் கடந்துவிட முடியும். பொறுமை ஒருபோதும் தோற்பதில்லை. பொறாமை ஒருபோதும் ஜெயித்ததே இல்லை. வார்த்தை என்பது ஏணியைப் போல, நீ பயன்படுத்துவதை பொறுத்து ஏற்றிவிடும், இறக்கியும் விடும். கண்ணாடி நம் முகத்தில் உள்ள அழுக்கை காட்டினால் கண்ணாடியை துடைப்பதில்லை, மாறாக நம் முகத்தை தான் சுத்தம் செய்வோம். அதே போல நம் குறைகளை சுட்டி காட்டுபவர்களிடம் கோபப்படாதீர்கள், மாறாக நம் குறைகளை சரி செய்து கொள்ள வேண்டும். ஆசையிலிருந்து தான் துன்பம் தோன்றுகிறது, அச்சம் தோன்றுகிறது. அதிலிருந்து விடுபட்டவனுக்கே துன்பம் இல்லை. வெகு சிறப்பான நாட்களை இறைவன் வெற்றியாளர்களுக்கும் பணக்காரர்களுக்கும் மட்டும்தான் கொடுத்திருக்கிறான் என்ற உன் எண்ணத்தை இப்பொழுதே நிறுத்து. எல்லோருக்குமே சூரியன் உதயமாகும் நேரம் ஒன்றுதான். யாருக்கும் தெரியாமல் தான் செய்கிறேன் என்று எந்த ஒரு சிறு தவறையும் துரோகத்தையும் செய்து விடாதே. உனக்குள் ஒருவன் பார்த்து கொண்டே இருக்கிறான். அவன் உனக்கு சரியானதை சரியான நேரத்தில் கொடுப்பான். நீ எதை விதைத்தாயோ அதை மட்டுமே உன்னால் அறுவடை செய்ய முடியும். மிக பெரிய லட்சியங்களை அடைய தொடங்கும் முன் அதற்கான விதைகளை தூவிவிட்டு நடைபோடு. அப்போதுதான் பல முயற்சிகளுக்கு பின் உன்னால் அதை அறுவடை செய்ய முடியும். இப்போது இருக்கும் மிக பெரிய வெற்றியாளர்கள் எல்லோருமே வானிலிருந்து குதித்தவர்கள் அல்ல. உன்னை போலவே பிறந்து வாழ்ந்து பல முயற்சிகளை செய்து தோற்று தோற்றுதான் ஜெயித்தவர்கள் என்பதை மறந்து விடாதே. சந்தேகத்துடன் தொடங்கும் எந்த ஒரு காரியமும் சங்கடத்தில்தான் முடியும். உங்கள் பலவீனத்தை குறிவைப்பவன் நண்பன் அல்ல, நண்பன் என்ற போர்வையில் இருக்கும் ஒரு துரோகி. கவனமாக நடந்து கொள். நெருங்கியவர்களோடு மட்டுமே விளக்கமாக பேசு, மற்றவர்களோடு எப்போதும் சுருக்கமாகவே பேசு. எப்போதும் உனது குறைகளை மட்டுமே சொல்லி பழகியவர்கள் உன் நிறைகளை எப்போதுமே சொல்லப் போவதில்லை. அவர்களிடமிருந்து விலகிவிடு, உன் எதிர்காலம் சிறக்கும். உங்களை தூற்ற ஆயிரம் உறவுகள் இருக்கிறது என்ற கவலை கொள்ளாதே. உன் வெற்றியை பாராட்ட பல லட்சக்கணக்கான உறவுகள் உன்னிடம் சேர்ந்து கொள்ளும். இந்த நொடி நீ வெற்றியை பற்றி யோசிக்கிறாயா, தோல்வியை பற்றி யோசிக்கிறாயா என்பதில் கவனம் செலுத்து. ஏனென்றால் இந்த நொடி எண்ணம்தான் நாளை உனக்கு என்னவாக போகிறது என்று தெரியும். நம் துன்பத்திற்கு பாதி காரணம் நம் கற்பனைகளை ஆசைகளை தூண்டிவிட்ட மனசுதான். தவறுக்கு பிறகு தத்துவம் இயல்புதான். உன்னை தவறாக புரிந்து கொண்டவர்களை பற்றி தவறாக நினைக்காதே. மனிதர்களின் மனோபாவம் வேறு வேறானது என்பதை அறிந்து அமைதியாயிரு. மௌனமாக பேசுபவர்களுக்கு விரோதிகளே இல்லை. கத்தி பேசுபவனுக்கு நண்பர்கள் மட்டுமல்ல அன்பர்களும் இல்லை.
ஒருவருடைய நடத்தைதான் நண்பனையும் துரோகியையும் உருவாக்குகிறது. எதற்கெடுத்தாலும் காரணங்களை தேடிக்கொண்டே இருந்தால் எவன் ஒருவனும் தலைவனாக முடியாது. சில நேரங்களில் சந்தேகம் என்பது ஒரு கொடிய நோய் அல்ல. அறிவுள்ளவனுக்கு சந்தேகம் வந்து கொண்டே இருக்கும். சந்தேகம் ஆராய்ச்சியை தூண்டும். ஆராய்ச்சி புதிய புதிய அறிவை தந்து கொண்டே இருக்கும். அதனால் கிடைத்த புதிய அறிவு மேலும் சந்தேகத்தை தூண்டி ஆராய்ச்சி செய்ய வைத்து அறிவை வளர்த்து கொண்டே இருக்கும். சந்தேகம் என்பது உன் முயற்சியை ஊக்குவிக்க வேண்டுமே தவிர அது பிறர் மேல் இருக்கக்கூடாது. பிறருக்கு கொடுப்பதற்கு உங்களிடம் பணமோ பொருளோ இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆறுதலாக சொல்ல நாலு வார்த்தைகள் கூட இல்லாமலா போகும்? நாம் ஒரு காரியம் செய்தால் பிறர் என்ன நினைப்பார்கள் என்று கவலைப்படுவதை நிறுத்துங்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு உங்களை பற்றி மட்டுமே நினைப்பது ஒரு வேலை அல்ல. நீங்கள்தான் அவர்களை நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். நீ உனக்காகவும் உன்னுடைய வெற்றிக்காகவும் யோசி. ஏதோ ஒரு விஷயத்தை தள்ளி போடலாம். ஆனால் தள்ளி போடுவதையே உன்னுடைய பழக்கமாக வைத்து கொண்டிருந்தால் உனக்கானது எதுவும் உனக்கு கிடைக்காது. வெற்றி உனக்கு எப்போதுமே கிடைக்காது. நீ தேடினால் மட்டும்தான், எழுந்து நடந்தால் மட்டும்தான் கிடைக்கும். அவமானத்தை அசிங்கமாக எண்ணாதே. அவை கற்றுத்தரும் அறிவுரையை உயர்ந்த புத்தகங்களோ அல்லது அறிஞர்களோ கூட கற்றுத்தருவதில்லை. கூர்மையான கத்தியை போன்றதுதான் நாக்கு. ரத்தம் வராமல் ஒருவனை கொன்றுவிடும் வல்லமை வாய்ந்தது. விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்ற நம்பிக்கையில் ஓடுங்கள். வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. மிக பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும் மிகச் சிறிய விஷயமே ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை. படுத்தே இருப்பவனுக்கு பாயே பகடையாகும். அதிகம் பேசுபவனுக்கு வாயே பகடையாகும். பாயை சுருட்டினால் ஆரோக்கியமாக வாழலாம். வாயை சுருட்டினால் ஆனந்தமாக வாழலாம். அறிவை விட புரிதல் தான் மிகவும் ஆழமானது. உங்களை அறிந்தவர் பலர் இருப்பார்கள். ஆனால் உங்களை புரிந்தவர் ஒரு சிலரே இருப்பார்கள். உன் வாழ்வில் அவர்களை பத்திரமாய் பார்த்துக்கொள். உன்னை புரிந்தவர்களை நீ இழந்தால் உன் வாழ்வே நரகமாகிவிடும். உன் குற்றங்களை சுட்டிக்காட்ட உன் மனசாட்சி போதும். வேறு யார் வேண்டும்? அறிவுக்கும் ஞானத்திற்கும் வேறுபாடுகள் உண்டு. ஒரு பொருளை பார்த்தவுடன் அது என்ன பொருள் என்று கூறினால் அது உன்னுடைய அறிவு. அது எதற்காக படைக்கப்பட்டது என்று உனக்கு தோன்றினால் அதுதான் ஞானம். கடவுள் இல்லை என்று சொல்பவனும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறான். கடவுளை நம்பாதவனும் வெற்றி பெற்று கொண்டேதான் இருக்கிறான். ஆனால் தன்னை தானே நம்பாதவன் எப்பொழுதுமே வெற்றி பெற மாட்டான். அவமானங்கள் தான் உன்னை உயர்த்தும். உனக்கு துன்பம் வந்தால் கவலைப்படாதே, துணிந்து நில். உன்னை அளவைக்க யாருக்கும் எந்த வகையிலும் சந்தர்ப்பத்தை கொடுத்து விடாதே. உன் வாழ்க்கையில் உன் கண்ணீரை வீணடிக்காதே. உன் வாழ்வில் யாருக்கும் இடம் தராமல் இரு. நீ கலங்கி நிற்பதை உன்னை காயப்படுத்தும் உறவுகள் முன் எப்போதும் காட்டிக்கொள்ளாதே. யாரையும் நம்பாதே. எல்லாமே வேஷம்தான். உனக்காக நீ மட்டுமே வாழ முடியும். வேறு யாரும் இங்கு நிரந்தரம் இல்லை. புரிந்து கொள்.
உன் வாழ்க்கையில் நீ எதை தேடிக் கொண்டிருக்கிறாய் என்பதில் தீர்மானமாயிரு. உன் இலக்கு என்ன என்று உனக்கே தெரியாத பொழுது அதில் வெற்றி அடைவதும் சாத்தியமில்லை. உண்மையில் நீ எதை தேடுகிறாய்? பணமா, பொருளா, செல்வமா, ஆரோக்கியமா என்பதை உறுதி செய்துவிட்டு உன்னுடைய பாதையை தொடங்கு. உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டங்களுக்கும் காரணம் உனக்கு வெளியிலிருந்து நடக்கும் சூழ்நிலைகளோ மனிதர்களோ அல்ல. அதை நீ எப்படி எடுத்துக்கொள்கிறாய் என்பதை பொறுத்தே அது உனக்கு கஷ்டமாகவும் இன்பமாகவும் நிம்மதியாகவும் மாறும். உங்கள் குழந்தைகள் உங்களுக்காக பிறந்தவர்கள் அல்ல, உங்கள் மூலம் பிறந்தவர்கள். சிங்கமாகவே இருந்தாலும் படுத்தே இருக்காமல் ஓடினால்தான் பசிக்கு இரை கிடைக்கும். கட்டி தங்கமாக இருந்தாலும் வெப்பம் தாக்கினால்தான் நல்ல தக தக என மின்னும் நகையாக மாறும். மனித வாழ்வும் அப்படித்தான். பிறர் பொறாமைப்படும் அளவிற்கு வாழ ஆசையில்லை, பிறர் சபிக்காத அளவிற்கு வாழ்ந்தாலே போதும். பாதை கடினமாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை ஒரு நாள் நிச்சயம் ஒளிமயமாக மாறும். தன்னம்பிக்கைதான் வாழ்க்கை. பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகுங்கள். அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைக்கும். காரணத்தை உருவாக்கி வெறுக்கும் மனிதர்களை விட வேறு காரணமே இல்லாமல் நேசிக்கும் மனிதர்களை நேசி, வாழ்க்கை அழகாகும். இன்று நீங்கள் இப்படி இருப்பதற்கான பொறுப்பு நீங்கள் மட்டுமே. நாளை எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அது போலவே மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றலும் உங்களிடமே இருக்கிறது. மிக பெரிய சாதனைகளை சாதிக்க வேண்டுமானால் அதற்கு முன்பு மூன்று சோதனைகளை கடந்தாக வேண்டும். ஒன்று ஏளனம், இரண்டாவது எதிர்ப்பு, மூன்றாவது அங்கீகாரம். ஆயிரம் துன்பங்கள் உங்களை சூழ்ந்த போதும் மேகம் கலைந்த வானமாய் தெளிவாய் இருந்தால் வாழ்க்கை பல வழிகளை காட்டும். வாழ்வில் எதை இழந்திருந்தாலும் கவலை இல்லை, நம்பிக்கையை இழக்காதிருந்தால் இழந்த அனைத்தையும் மீட்டுவிடலாம். அனைத்தையும் இழந்த போதும் மீளுவோம் என்ற நம்பிக்கையில் புன்னகை பூத்திருங்கள். உங்கள் புன்னகைக்காகவே உங்களிடம் விட்டு சென்ற அனைத்தும் உங்களை தேடி வந்து சேரும். உங்கள் பிரச்சனைக்கான காரணம் என்ன என்று தெரியுமா? உங்களால் இது முடியுமா முடியாதா என்று இன்னும் யோசித்துக் கொண்டே கரையில் நின்று கொண்டிருப்பதுதான். இறங்கி ஆழம் என்ன என்று ஆராய்ச்சி செய். உனக்கு எது செய்ய பிடிக்குமோ அதை செய். நேர்மையாக இயற்கைக்கு விரோதமில்லாத காரியத்தை தைரியமாக செய். இதுதான் உன் வாழ்வின் நோக்கத்தை கண்டறியும் ரகசிய வழி.